வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ராசி என்பது மிக முக்கியம் இந்த ராசி என்பது அதிர்ஷ்ட கிரகமா இருந்தால் எப்படி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் அதிர்ஷ்டம் நிதிர்ஷ்டமாக அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டா இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஏற்ற நெருக்கம் பிளஸ் மைனஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடம் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் சேர்ந்தா மாறுபடும் இல்லைன்னா நீங்க பிறந்த இடம் ஒன்னா இருக்கும் நீங்க இருக்கிற இடம் ஒன்னா இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் நான் நல்ல சூப்பரான ராசி கண்டிப்பா என்னோட இடத்துல லேண்ட்ஸ்கேப் மாறி போனிச்சுனாக்கா அது என்ன ஆகும் பவர் ஒன்னாகாது ஆனா அவங்களுடைய இது அந்த எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும் அப்ப என்னடா நல்லா தான் இருக்கு டிவில நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஜாதகட்ட போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா நமக்கு மட்டும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல காரியஸ்தி தடையா இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் இதை நம்ம உட்காந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது இவங்க அந்த அதே ராசியா அவங்க நல்லா இருக்காங்களா இவங்க கரெக்டா இருப்பாங்களா நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கா நம்ம ஊர் நல்லா இருக்கானலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனாலதான் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஒரு எந்திரங்கள் சொல்லுவாங்க எந்தி மந்தி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாது சத்த கொண்டதுதான் அதனாலதான் பார்த்தீங்கன்னாக்கா தகடு காப்பர் தகடு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் நிறைய காரியத்தகடு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க ஸோ அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடைப்பு மொழி அடைப்பு எண்கள் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி பல மூலிகைகள் கலந்து அவங்களுக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா அச்சரம் போட்டு பேக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி லாக்கெட் பண்ணி அதாவது லாக்கெட்னா தாயத்து பண்ணியும் அவங்க போட்டு வந்துருக்காங்க எல்லாம் இன்னைக்கு வந்து தாயத்தெல்லாம் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்டர் போனோம் கேப்சுலோன் கொடுப்பாங்க மாத்திரை எப்படி பாத்தீங்கன்னா உள்ள போட்டு முழுங்குறோம் அதுல எப்படி மருந்து வச்சு உள்ள போட்டு முழுங்குறோமோ அதே மாதிரிதான் தாயத்தும் மருந்து வச்சு நம்ம உடம்போட ஒட்டிட்டு இருக்கோம் இது வெளியில இருக்கும் அது உள்ள போடுற டேப்லெட் ரெண்டும் ஒன்னு பாத்தீங்கன்னா ஒரு தாது சத்த கொண்டதுதான் சோ அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி என்பது ரொம்ப முக்கியம் அது ஆக்டிவேஷன்ல இருக்கணும் எந்த இடத்துல டிஆக்டிவேட் ஆகுது எந்த இடத்துல ப்ளஸ் ஆகுது எந்த இடத்துல மைனஸ் ஆகுது எந்த இடத்துல ஹோ ஆகுது எந்த இடத்துல ஜீரோ ஆகுதுங்கிறதுலாம் வந்து கணக்கிடவே முடியாது ஒரு இடம் வந்து நமக்கு வந்து ஒரு பல்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி வாட்ஸ் பல்ப் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சிக்ஸ்டி வாட்ஸ் பல்புக்கு செவன்டி வாட்ஸ் போனச்சுனாக்கா அந்த பல்ப் வெடிச்சிடும் அதே சிக்ஸ்டி வாட்ஸ் பல்புக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் போனச்சுன்னா லோ வோல்டேஜ் பயணம் கிடையாது பல்ப் பல்ப் நின்றுட்டு இருக்கும் அதே மாதிரி வோல்டேஜ் கரெக்டாக ஈக்குவலாக பண்ணுறதுக்கு தான் நம்ம எப்போல்லாம் லோ ஆகிறோமோ அப்போ அதுக்கான பேலன்ஸ் பண்ணி தான் எந்திரம் எப்போல்லாம் ரொம்ப கிழப்புறமோ அதை வந்து மிடில் பண்ணி தான் எந்திரம் ஆக அதை தந்தி போலாம் தந்திரம்னாக்கா ஏமாத்த வேலை நினச்சிக்க வேண்டாம் தந்தி என்றால் எலக்ட்ரோஃபீல் சொல்ல அந்த காலத்தில் தந்தி அனுப்புறாங்க டக்கு டக்குனு அனுப்புவாங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக போகும் தந்தி தந்தியால் திரம் திரித்து அனுப்பப்படுவது தந்திரம் எந்திரம் என்பது கையில் எழுதி எழுப்புத எந்திரம் மந்திக்குள் பூ அதாவது மந்தின உடம்பு மந்திக்குள் பூவும் சாவி திறம் என்றால் சாவி திறந்து போறது மந்திரம் அதான் மந்தி எம்பி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க மந்திரத்தை தந்திரமாக தந்தியாக தந்திரமாக எந்திரத்தில் வேண்டும் எந்திரம் என்பது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க மாதிரி கிடையாது எதுல பதிக்கிறீங்களோ எதுவாகிறாயோ அதுவாக நம்மளுடைய மனசு இருக்கும் அது எதுக்காக டீப்பா அவ்வளவு நான் தெளிவா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு எந்திரம் போட போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் அதுவும் பவர்ஃபுல்லா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எல்லாமே ராசி சூப்பர் தான் அது அதிர்ஷ்டகரமாக இருந்தால் எப்படி ஏன்னா அதுதான் ஸ்டார் இந்த எல்லாம் போனோம்னா டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்டார் போட்டு கொடுப்பாங்க அவ்வளவு பெருமையா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரிதான் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்திரத்தை பவர் பண்ணி கொடுக்கணும் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அழகாக எழுதி வச்சிருக்காங்க அதான் நம்ம பார்க்க போறோம் ஸோ எந்திரத்தை எப்படி எழுதுவது எந்த நேரத்துல எழுதுவது எப்படிலாம் நம்ம பண்ணணும் எதுல எழுதலாம் எழுதுற இது கூட பாத்தீங்கன்னா எந்த மெட்டல்ல எழுதலாம் பார்த்தீங்கன்னா இந்த கடைசில எழுதின எழுத்தானிலாம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வுட்ல அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எழுதக்கூடிய பஞ்ச சாஸ்தர்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்திரம்லாம் வெறும் பேப்பரில் கூட இருக்கும் எழுதியிருக்காங்க சிவி பின்பக்கமாக எழுதுன வந்து இரும்புல எழுதியிருக்காங்க ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது உண்டு எழுதுறதுக்கு எழுத்தாணிகள் உண்டு ஸோ சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சலோகம் மஞ்சளம் கிடைக்கலன்னா காப்பராணி இல்லையா இந்த மாதிரி எழுதாத பேனா எல்லாம் எல்லாம் தீர்ந்துருக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் அழகா எழுத எழுதலாம் இப்போ இந்த மாதிரியும் வந்து எழுத பண்ணலாம் ஸோ பாத்தீங்கன்னாக்கா எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து கிளியாம இருக்கணும் நம்ம எந்திரம் போடும் பொழுது வீட்டுல யார் வேணாலும் போடலாம் ஆனா சுத்த நம்ம சாப்பிடற அன்னைக்கு எழுதுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம சைவ உணவா சாப்பிட்டுட்டு நம்மளுடைய குலதெய்வம் முதல்ல விநாயகரை நம்ம வந்து வேண்டிக்கணும் மூத்த கடவுள் மட்டும் கிடையாது துணை நின்று எந்த ஒரு மந்திரமா சித்தி அடையணுமா எந்திரம் சுற்றி அடையணுமா தந்திரம் சுற்றி அடையணுமா பார்த்தீங்கன்னாக்கா விநாயகரை கும்பிட்டுட்டு நம்மளுடைய குரு குரு பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம எந்திரம் போது ஓட்டையோ கிழிச்சுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம் இல்லைனா ஓட்ட தண்ணியில் விட்டுறணும் ஸோ இதில் வந்து மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்திரம் எழுதும் போது ஓட்டை விடக்கூடாது இந்த மாதிரி காப்பாற்றட்டு நம்ம வந்து எல்லா இது பூஜா கடையிலையும் கிடைக்கிது இது வந்து ஆறு காரு நம்ம சைஸ் வாங்கிக்கிறது அதனால அதில் நம்ம சின்னதாக கட் பண்ண போகிறோம் பேக்கெட் சைஸ்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி வீட்டில் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னாக்கா உங்க ராசி எந்திரம்னாக்கா உங்களுடைய இந்த சிக்ஸ் பை சிக்ஸ் எழுதலாம் அதே மாதிரி அதுல த்ரீ இன்ட்டு த்ரீயாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸோ சிசர்ல கட் பண்ணி எழுத்தாணி கொண்டு இல்லைன்னா பேனா எழுதாத பேனாக்குள்ளே எழுதிக்கலாம் உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு ஒயிட் ஷீட் காமிக்கிறேன் நீங்க காப்பர் ஷீட்ல அழகாக எழுதிக்கலாம் என்ன பண்ணலாம் அழகா எந்திரம் எழுதுற நாள் அமாவாசை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கிரகண காலங்கள் பௌர்ணமி இதெல்லாம் அழகா எழுதலாம் சோ இது குரு வேலைக்கிழமையில கூட எழுதலாம் குரு வந்து துணையோட இருக்கும் சோ நல்லா குளிச்சுக்கணும் கிழக்கு முகமா உட்காந்துக்கோங்க எந்திரம் எழுதும் பொழுது நமக்கு கண்டிப்பா குருவாகிய விநாயகரை மனசுல வச்சுக்கிட்டு விநாயகர் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கோங்க குருவை மனசுல வச்சுக்கோங்க குரு பகவான் நினைச்சுக்கோங்க நான் எந்திரம் எழுதுகிறேன் அது உயிரோடு இருக்க வேண்டும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு சரணாகதியோடு சுத்தபத்தமாக எந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி செஞ்சு மத்த முகம் கொடுக்கலாம் ஆனா செஞ்சு கொடுக்கும் போது சுத்த பத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியம் மன சுத்தம் அதான் சுத்த பத்தம்ங்கிறது வந்து மன சுத்தம் இருக்க வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட எழுதி அந்த இந்திரன் எழுதினக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு மற்றவங்களுக்கு போடுறத விட அவங்கவுங்களுக்கு செஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அதனால நல்லா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க விநாயகரை வேண்டிக்கோங்க குரு பகவானை வேண்டிக்கோங்க இந்திரத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நான் காமிக்கலாம் காப்பர் சீட் வாங்கிக்கோங்க காப்பர் ஷீட்ல ரெண்டு விஷயம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி வச்சிருக்க பிரிச்சா ரெண்டு டைப் இருக்கு இந்த மாதிரி இருக்க இருக்கக்கூடாது இந்த மாதிரி கருப்பாக இருக்கக்கூடாது இருக்க இருக்கக்கூடாது இந்த மாதிரி கிளைனா பாத்தீங்கன்னா அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த மாதிரி நான்தான் உங்களுக்கு ரெண்டையுமே காமிச்சிருக்கேன் ஓகேங்களா இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி கருப்பு இருக்கக்கூடாது ஓட்டு இருக்கக்கூடாது அப்படி இல்லாக்க நீங்க அதை மீறி வாங்க வேண்டாம் இந்த மாதிரி கிளைனாக இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் எப்படி எழுதுறது அப்படிங்கறத இப்ப நான் பேப்பர்ல போடுறேன் நீங்க அதை ஆக்சுவலி நீங்க மாதிரி போடலாம் எந்திரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எந்திரம் அதனால சொல்றேன் எதுக்காக இதை திருப்பி நான் சொல்றேன் ரிப்பீட் பண்றேன்னா ராசி என்பது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது லக்னமா பார்க்க வேணா ராசி அதை அதிர்ஷ்டகரமாக மாற்றக்கூடியதான் எந்திரம் ஏன் வந்து ராசி அர்ஷ்டகரமாறதில்லைன்னு கேட்டீங்கன்னா நமக்கு போகக்கூடிய இடம் பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸாக இருக்கலாம் போகக்கூடிய ஆட்கள் பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸாக இருக்கலாம் இருக்கும் இடம் இடம் பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸாக இருக்கலாம் இதை வந்து நம்மள எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணிக்கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த எந்திரம் பேக்கெட்ல இருக்கலாம் இதை இந்த எந்திரத்தை போட்டு பேக்கெட்ல வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களை இந்த இடத்துக்கு ஹேண்ட் பேக்கில் வச்சுக்கலாம் எப்படி வேணால் உங்க கூடயே இருந்துச்சுனாக்கா அந்த ஹீட் எனர்ஜி இருக்கும் அது எந்திரம் மறைந்து அதுக்கு எப்படி மந்திரம் நம்மளுடைய மந்திரம் ஜபிக்க வேண்டும் அது என்னென்னலாம் பண்ணணுங்கிறதெல்லாம் இப்போ நான் வந்து சொல்கிறேன் ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம எழுத போகிறது பன்னெண்டு ராசிக்கும் நம்ம அந்த எந்திரத்தை போட போகிறோம் இப்போ நம்ம துலாம் ராசிக்கான இயந்திரத்தை எந்திரத்தை பார்க்க போகிறோம் அதே மாதிரி காப்பர் சீட்டில் தான் போடணும் உங்களுக்கு வந்து காப்பர் இது காப்பர் சில்வர் கோல்டு எது வேணாலும் போடலாம் மூணு அடுத்து காலக்குமா உங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் பெருசாக போடுறேன் ஸோ மூணு அடுக்கு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இதோட பேர் ஸோ துலாம் ராசிக்கான எந்திரம் இப்போ நம்ம பார்க்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுத்துக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூமரைக்கள் தான் ரொம்ப ரொம்ப அந்த காலத்துல நியூமராலஜி இருந்திருக்காது இந்த என்ன பண்ணியிருக்காங்க தமிழ் தமிழ் வார்த்தைக்கு அன்னைக்கு உயிர் எழுத்துக்காக கொடுத்துருக்குறாங்க சரிங்களா உயிர் எழுத்துனா நம்ம பவர் எழுத்துன்னு சொல்கிறேன் சரிங்களா ஸோ நம்ம அழகாக என்ன பண்ணுறோம் எப்படி மூணு அடுக்காக போட்டுக்கிறோம் ஒன் டூ த்ரீ இதான் மெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் துலாம் ராசிக்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கனாக்கா நம்ம வந்து அழகா க கா காங்களா கா கா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சா கா இது சரிங்களா இது கா இது ஊ கா இது அடைப்பு அதாவது இது சைஃபர்னு வச்சுக்கலாம் பூஜ்ஜியம் வச்சுக்கலாம் எப்படி ஒன்று எடுத்துக்கலாம் நான் எப்படி போட்டுக்கணும் அப்படியே போடுங்க இது ஆ ஏ கா ரொம்ப சிம்பிள் ஓகேங்களா கா இது வந்து சா அந்த காலத்தில் வந்து அழகாக நீட்டி விட்ருப்பாங்க இதுக்கும் அழகாக சூப்பராக போட்டுருலாம் சிம்பிள் துலாம் துலாம் ராசிகளுக்கு பார்த்திங்கன்னா எப்படிக்கும் வாய் தான் வந்து எதிரின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த எந்திரங்கள்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்காவது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் ஏதாவது ஒன்று பார்த்திங்கன்னா பேசி கொ கொ குழப்பிடுவோம் ஆனால் நல்ல விஷயமாகவே நடக்கும் ஆனால் இந்த எந்திரங்கள்லாம் இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படிலாம் இருக்காது ஸோ ரொம்ப தி பெஸ்ட்டு இதை வந்து அழகாக நம்ம எந்திரம் பண்ணி நம்ம அழகாக பூஜை பண்ணி வச்சோம் கேட்டிங்கன்னா போதும் அழகாக விநாயகரை வச்சுக்கலாம் இதை வந்து எப்போ போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு இதை போட வேண்டிய நேரம் வந்து ஆறு ஆறுலேருந்து இருந்து ஏழு மணிக்குள்ள சொல்லிடணும் நல்லா அழகாக தூபதம் காமிச்சு நம்ம வீட்டில் பூஜை ரூம்ல வச்சு மனதார சரணாகுதியோடு நம்மளுடைய குலதெய்வம் நினச்சி இதை செஞ்சு போட்டோம்னா வெற்றியோ வெற்றி இந்த எந்திரத்தில் எழுதி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம் நாட்டு மந்த கடையில அஷ்டகந்தம்னே கிடைக்கும் எட்டு வகையான பொருள் தான் அஷ்டகந்தம் நீங்க போய் நாட்டு மந்த கடையில் கேட்டிங்கனாலே தருவாங்க ஒருவேளை அது கிடைக்கலன்னா அரகஜானி கேட்டீங்கனாலே தருவாங்க ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இணையான ஒரு சத்து உண்டு அரகஜா வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இத்தான் இயந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மேலே நம்ம என்ன பண்ணுறோம் உங்களுடைய ஆள் காட்டி விளையால அப்படி பார்த்தீங்கன்னா மாரி இருக்கும் எடுத்து நல்லா தடவிக்கலாம் அதாவது கருப்பாகவே தடவுன அவசியம் கிடையாது நம்ம மேலே தடவுனாலே போதுமான விஷயம் தான் எனர்ஜி அதை அப்படி நீங்கள் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இல்லை லேமினேஷன் போட்டு வச்சுட்டாலும் சரி நீங்கள் சின்னதாக வரைஞ்சி நீங்கள் வந்து தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி இந்த பூர்ணகதியில உங்களுக்கு அஷ்டகந்தம் பூசி இருக்கணும் இல்லைனா உங்களுக்கு அரகஜா நாட்டு மந்திரில கிடைக்கும் இல்லை வெறும் புனுகு மட்டும் கிடைக்கும் புனுகையும் சேர்த்து வைக்கலாம் ஆக நீங்க வந்து கண்டிப்பா அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னா அரகஜா நீங்க கேட்கவே தேவை டேம் ஷுவர் கிடைக்கும் ஸோ எடுத்து எந்திரத்துக்கு நடுவில் வச்சு குங்குமம் போட்டு வச்சு வைச்சாலும் சரி இல்ல வெறும் கருப்பு அந்த தடவிட்டு மீன்ஸ் அஷ்டகந்தத்தை தடவிட்டு நீங்க வந்து லேமினேட் பண்ணி பேக்கெட்ல வச்சுட்டாலும் சரி இது சரணாகதி அவசியம் இப்படி செஞ்சு நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான திறன் அதிகப்படுத்தும் பவர் சக்தி கூடு எப்பெல்லாம் சோர்ந்து விழுகிறீர்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பூஸ்டர் மாதிரி நிற்கும் எப்பெல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய சரணாகதி இந்த ராசி எந்திரம் எனக்கு பலித்தமாகும் தந்திரமாக நடக்க அந்த என எழுதுறீங்க பார்த்தீங்களா தந்தி போல் அதான் தந்திரம் சோ மந்திரம் தந்திரம் எந்திரம் பொழுது இந்த மூணுமே இறைவனால் நம்மளுடைய குருமார்களால் நம்ம கொடுக்கப்பட்ட அதிசய ஒரு பொருளாக நம்ம பத்திரமா பேணி காமிக்கணும் இதை எங்கெங்கெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு தீட்டு தொலக்குகள் உண்டா ஆமா இந்த எந்திரத்துக்கு நீங்க போட இருக்கிறதுனால எங்கேயாவது நீங்க வந்து ஒரு டெத்து கோல் இந்த மாதிரியான பெரிய காரியங்களுக்கு போனீங்கன்னாக்கா எடுத்து வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த எந்திரங்கள்லாம் எவ்வளவு நாள் உயிர் பெறும் கேட்டீங்கன்னா ஒரு தான் சோ ஒரு தான் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கணும் சோ அது பழைய எந்திரத்தை என்ன பண்ணணும்னாக்கா நீங்க தண்ணியில ஓடுறதுலயோ கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுணும் ஸோ இது வந்து வருஷ கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் வேலிடிட்டி கண்டிப்பாக இதுக்கு உண்டு ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது மடங்கிருக்கலாம் கசங்கிருக்கலாம் நம்ம அப்படியே வச்சுட்டு தேவையில்லை ஸோ அதனால் சில பேர் இதை எடுத்து நம்ம பர்ஸுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா பர்ஸில் வச்சிங்கன்னா நசுங்கிருக்கும் ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு எப்படி வச்சுருக்கோம் அது மாதிரி பேக்கெட் மெயில் பேக்கெட்லேயே வச்சுக்கோங்க இல்லைனா உங்கள் பர்ஸில் ஒரு வேலை நீங்கள் ரொம்ப பத்திரமாக வச்சுக்கணும் பர்ஸில் வச்சுக்கலாம் ரெண்டு ஹேண்ட் பேக்கில் வச்சுக்கலாம் இல்லைனா நீங்கள் உங்க வாலெட்டில் வச்சுக்கலாம் உங்க கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம் ஆகையும் கூடவே ஒரு ரெண்டு அடி உள்ள ஒரு அடிக்குள்ளே பக்கத்துலேயே ஒரு பேக் இந்த மாதிரி கூட வச்சுருந்தாலே சூப்பராக வேலை செய்யும் எல்லா எந்திரங்களும் ஸோ ராசிக்கார எல்லா ராசியுமே சூப்பர் ஆனால் அந்த ராசிக்கு ஒரு பூஸ்டர் தேவைப்படும் ராசி அப்படிங்கிறது வந்து இந்த சூப்பராக அதுக்கு எல்லாமே சரணாகதையோடு செஞ்சீங்கனாக்கா இது உங்களுக்கு வெற்றி மட்டுமே தரும் அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்